இல்லை இல்லை,
பௌர்ணமி
என்னப்பா இது பௌர்ணமி மாதிரி ஆயிடுச்சு.
மேலே ஏறி அடிக்கிறீங்களா?
ஆ தெரியுது தெரியுது. விடிய விடிய சுற்றுவாங்க.
ஆ ஆமாம்
tiruvannamalai யில் சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் கிரிவலம் போயிட்டுருக்காங்க. அந்த காட்சியை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அப்போ சிவராத்திரி ஆனால் கண்ணு மொழிக்கணும் தானேப்பா?
ஆமாம் ஆமாம்.
நீ கண்ணு மொழி இல்லையா?
அதான் கிரிவலம் போகிறோமே. எல்லா பக்கம் வழி இல்லைங்க, ஃபுல்லாக பிளாக்கு.
இல்லை இல்லை. ஆ
பௌர்ணமியை விட ரொம்ப அதிகமாக இருக்குது கூட்டம்.
இப்போது நாங்கள் வெளியில் போயிட்டு வரோம், பக்கத்தில் கிராமத்துக்கு. போகும்போது ஃப்ரீயாக இருந்துச்சு ரோடு. வரும்போது டக்குன்னு ரோடெல்லாம் பிளாக் ஆகிடுச்சுங்க, அவ்வளோ க்ரௌடு. இப்போது டைம் என்ன ஆகுது?
கரெக்டாக 10:25.
நேரம் தற்போது 10:25, மார்ச் 8ஆம் தேதி. இது பழைய ஜிஹெச், அந்த இடத்துல இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது.
சண்முகா ஸ்கூல்.
ஆமாம், சண்முகா ஸ்கூல் போகிற வழி. இவங்கெல்லாம் விடிய விடிய கிரிவலம் போயிட்டு, ஏன்னா பொதுவாக சிவராத்திரினா கண்ணு முழிக்கணும் அப்படின்வாங்க.
சிவராத்திரி
அதுக்காக விடிய விடிய கிரிவலம் போவாங்க.
போட்ட நேரா நேரா போட்டா.
நல்லா தான் இருக்கும். ஆ போதும்.